இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல புதிய வருடத்தின் முதல் மாதமான ஜனவரி மாதத்தின் பலன்களை பற்றி சொல்ல போறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். குரோதி வருடம் ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஐந்து கிரகங்கள் பெயர்ச்சியாக உள்ளன. அதில் வரும் நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ரெண்டு புதன் தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் ஒன்றாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத பகவான் கிழக்கே அஸ்தங்கமாகிறார். இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய் பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத பகவான் அஸ்தங்கத்துடன் மகர ராசிக்கு பயிற்சியாகிறார். அது மட்டுமல்லாமல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுக்கிர பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். ஆகவே ஜனவரி மாதம் இந்த கிரகங்களின் பயிற்சியால் பன்னெண்டு ராசி லக்னக்காரருக்கு எவ்வாறு இருக்க போகிறது என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். மக்களே, மேச ராசி அன்பர்களே, தொழிலில் நல்ல மாற்றம், எதிர்பார்த்த தனவரவு, தடைப்பட்ட காரியங்கள் விரைவில் இந்த மாதத்தில் கைகூடும். கடன் நெருக்கடி குறையும். குடும்பத்தில் சுப விரய செலவுகள் தரும். எதிர்பாராத பயணங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: தினசரி காலையில் சூரிய வழிபாடு செய்வது தன்னம்பிக்கையை உயர்த்தி தரக்கூடியதாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பாராத திடீர் தனவரவு, குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல், உத்தியோக முயற்சி கைகூடும். தொழிலில் புதிய மாற்றங்கள் தரும். வாகனங்களால் சற்று விரய செலவுகள் உண்டு. மன தெளிவுடன் செயல்படும் நிலைமையை தரும். உங்களுக்கான பரிகாரங்கள்: மகாவிஷ்ணு வழிபாடு மனதில் உள்ள குழப்பத்தை தெளிவுபடுத்தக்கூடிய நிலையினை தரும். மிதுன ராசி அன்பர்களே, மன இறுக்கங்கள் விலகப் பெறும். புதிய நண்பர்களின் நட்பு கிடைக்கப் பெறும். தேவையில்லாத சிந்தனைகளிலிருந்து விடுபடும் நிலை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல்கள் ஏற்படும். கடன்கள் அடைக்கப்படும் வாய்ப்புகள் தரும். சேமித்துக் கொள்ளும் அளவிற்கு தன வரவு ஏற்படும். உங்களுக்கான பரிகாரம்: சிவ ஆலயங்களில் நடைபெறும் பிரதோஷ காலங்களில் கலந்து கொள்வது மனசோர்வை நீக்கி தன்னம்பிக்கையும் தரக்கூடியதாக இருக்கும். கடகராசி அன்பர்களே, உடலில் உள்ள சோர்வு குறையும். திடீர் பயணங்களால் அலைச்சல் தரும். எதிர்பார்த்த தனவரவு கைக்கு கிடைக்கப்பெறும். மனக்குழப்பம் மன இறுக்கம் விலகும். தடைப்பட்ட வாய்ப்புகள் தற்சமயம் கைகூடும். கண் எரிச்சல், மூக்கடைப்பு போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் தரும். உங்களுக்கான பரிகாரங்கள்: குல தெய்வ வழிபாடு செய்வது உடல் அளவில் ஏற்படும் பாதிப்புகளை குறைக்கக்கூடியதாக இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, மனதளவில் சற்று கலக்கம் தரும். தனவரவு நிச்சயம் உண்டு. புதிய தொழில் அல்லது உத்தியோகம் அமையும் சூழல் தரும். குடும்பத்தில் சுப நிகழ்வு உண்டு. மனதில் நினைத்த காரியங்கள் நடைபெறும் வாய்ப்புகள் தரும். புதிய முயற்சிகள் திடீரென கைகூடும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சூரிய வழிபாடு மனதில் உள்ள குழப்ப நிலைகளை சீர் செய்யும் நிலையிலேயே தரும். கன்னி ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதில் குறிக்கோளோடு செயல்படும் நிலையை உண்டாக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தேவையில்லாத மனக்கலக்கம் விலக்கக்கூடும். எதிர்பாராத திடீர் பயணம் தரும். கோவில் ஆலயங்களில் பயணிக்கும் சூழல்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: ஆஞ்சநேயர் மற்றும் விநாயகர் வழிபாடு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உள்ள பாதிப்புகளிலிருந்து விடுபடும் நிலையை தரும். துலா ராசி அன்பர்களே, மனதிற்கு இதமான சூழல்கள் நிலவும். புதிய மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்கும். மனதில் புதிய தைரியம் மேலோங்கும். குழப்ப நிலையில் இருந்து விடுபடும் சூழல் தரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வயிறு சம்பந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: மகாலட்சுமி வழிபாடு மனதிற்கு உத்வேகம் தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, தொழிலில் சற்று மந்தத்தை தரும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைக்கக்கூடும். தனவரவு நிச்சயம் உண்டு. தேவையில்லாத மனபயம் விலகக்கூடும். வாகன செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் திடீர் பயணங்கள் தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: மலை மேல் உள்ள முருகப்பெருமானை வழிபாடு செய்வது காரியங்களில் தடையில்லாமல் முன்னேற்றத்தை செலுத்தும் நிலையை தரும். தனுசு ராசி அன்பர்களே, தேவையில்லாத புலம்பும் நிலைகளில் இருந்து விடுபடும் சூழல்களும் முயற்சிகளில் கவனம் செலுத்துவதும் நல்லது. புதிய வரவு உண்டு. சுப நிகழ்வு சுப செலவுகள் தரக்கூடியதாக இருக்கும். மன அழுத்தங்களில் இருந்து விடுபடும் சூழல்களை தரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: திருச்செந்தூர் முருகன் வழிபாடு தடைகளை உடைத்து முன்னேற்றம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, சிறு சிறு உடல் உபாதைகளை தரக்கூடியதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. திடீர் திடீர் உடல் சோர்வு தரக்கூடியதாக இருக்கும். தனவரவு சற்று கடினமான முயற்சியால் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இடம் மாற்றம் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் சிவ ஆலயங்களில் வழிபாடு செய்வது தடைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழல்கள் ஏற்படுத்தும். கும்பராசி அன்பர்களே, எதிலும் மன ஒப்புதலோடு செயல்படும் வாய்ப்புகளை தரும். தனவரவு சற்று தடைப்பட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எதிரிகளின் நெருக்கடி சற்று தரக்கூடியதாக இருக்கும். முயற்சிகளில் சற்று தோய்வு தரும். தேவையில்லாத மனக்கலக்கம், புத்திரர்களால் மன அழுத்தம் போன்றவை தரும். உங்களுக்கான பரிகாரங்கள்: சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது தடை பெறக்கூடிய வாய்ப்புகளும் தடையில்லாமல் நடைபெறும். மீன ராசி அன்பர்களை, தடைப்பட்ட முயற்சிகள் திடீரென கைகூடும். உடல் ரீதியாக சற்று கவனம் செலுத்துவது நல்லது. மனதளவில் இறுக்கங்கள் தரும். தேவையில்லாத சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய எதிர்பார்ப்புகள் கிடைக்கக்கூடும்.
பேச்சு வார்த்தைகளில் நிதானமாக இருப்பது நல்லது. உங்களுக்கான பரிகாரங்கள்: வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபடுவது தேவையில்லாத வம்பு வழக்கிலிருந்து விடுபடும் சூழலை தரும். எனவே இது கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டுமே. ஜனன ஜாதக ரீதியாக நடப்பு தசாபுத்தி எவ்வாறாக உள்ளதோ அதன்படி இப்பலனும் சேர்ந்து வெளிப்படும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.